ஹலோ நட்புகளே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ட்ரம்ப் அவர்கள் ஒரு 5 மாதம் முன்னாடி பாட்காஸ்ட்டில் பேசும்போது யூஎஸ்க்கு படிக்க வர இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் க்ரீன் கார்டு கொடுத்துருவோம் அவங்க படித்து முடிச்ச உடனே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை பற்றி நிறையா கேள்விகள் நமக்கு இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லேயும் வந்துச்சு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, டீட்டெயில்டாக போகிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
I do promise, but I happen to agree. That's why I promise. Otherwise, I wouldn't promise. Let me just tell you that it's so sad when we lose people from Harvard, MIT, from the greatest schools and lesser schools that are phenomenal schools also. And what I wanted to do, and I would have done this, but then we had to solve the COVID problem because that came in and sort of dominated for a little while, as you perhaps know. But what I want to do and what I will do is you graduate from a college, I think you should get automatically as part of your diploma a green card to be able to stay in this country. And that includes junior colleges too. Anybody graduates from a college, you go in there for 2 years or 4 years. If you graduate or you get a doctorate degree from a college, you should be able to stay in this country. You have to be able to recruit these people and keep the people. It was such a big deal. Somebody graduates at the top of the class. They can't even make a deal with the company because they don't think they're going to be able to stay in the country. That is going to end on day one.
That's fantastic.
இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் யார் வந்தாலும் எந்த கோர்ஸ் எடுத்தாலும், அதாவது அண்டர் கிராஜுவேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை போஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து டாக்டரேட் படிக்க வந்தாலும் சரி, எல்லாருமே அவங்க கோர்ஸ் முடித்த உடனேவே கோர்ஸோட சேர்த்து க்ரீன் கார்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் அவர் ஏற்கனவே இந்த பீரியடில் நினச்சதாகவும், அவர் வந்து இந்த பீரியடில் கண்டிப்பாக அதை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு ரூல் கொண்டு வந்தாங்கன்னா அதில் யாரெல்லாம் பெனிஃபிட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படிக்க வர எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் க்ரீன் கார்டு கிடச்சிரும், அது ஃபஸ்ட்டு பெனிஃபிட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, புதுசாக எம்ப்ளாய்மெண்ட் பேஸ் கேட்டகரியிலையோ இல்லை வந்து ஃபேமிலி பேஸ் கேட்டகரியிலையோ வந்து இந்த படிக்க வரவங்க யாரும் அப்ளை பண்ண மாட்டாங்க. அதனால் அதில் இருக்க பேக்லாக் எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா EB2 EB3 எல்லாமே பார்த்தீங்கன்னா 2012 யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ பேக்லாக் ரொம்ப க்யூ பெருசாக இருக்குது. ஸோ அந்த க்யூ கொஞ்சம் கிளியர் ஆகும், அதாவது புதுசாக யாரும் வராமல் இருப்பாங்க. மூணாவது யாருக்கு பெனிஃபிட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே டிபெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு காலேஜுக்கு ஜாயின் பண்ணி அவங்க வந்து 2 இயர்ஸ் கோர்ஸோ இல்லை 3 இயர்ஸ் கோர்ஸோ படித்து முடிச்சிட்டாங்கன்னா H4 வீசாவில் இருக்கும்போது அவங்களுக்கும் க்ரீன் கார்டு கிடச்சிரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட ஸ்பௌஸ், அதாவது H1 இருக்கவங்க அவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் கார்டு வந்துடும், அவங்களோட குழந்தைங்களுக்கும் க்ரீன் கார்டு கிடச்சிரும். ஸோ இப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக், அதாவது EB2 பேக்லாக்லாம் வந்து குறைய வாய்ப்பு இருக்குங்க. ட்ரம்ப் அவர்கள் சொன்னது சாத்தியப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு ஸ்டாட்டிக்ஸை பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் யூஎஸ்க்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 10 லட்சம் பேர் படிக்க வராங்க. 2015 ஆல்மோஸ்ட் எல்லா வருடங்களும் 10 லட்சம் பேர் படிக்க வராங்க. அதுவும் குறிப்பாக 2022-23 பார்த்தீங்கன்னா 10,57,000 பேர் வந்து படிக்க வந்தாங்க. அதே மாதிரி இந்தியர்கள் வந்து 2022-23 பார்த்தீங்க அப்படின்னா 2,68,923 பேர் படிக்க வந்திருக்காங்க. அதே மாதிரி சைனாலேருந்து பார்த்தீங்கன்னா 2,89,526 பேர் படிக்க வந்திருக்காங்க. இந்த ஸ்டாட்டிக்ஸ்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 10 லட்சம் கிரீன் கார்டு வந்து அவர் தரணுங்க. இப்போ இருக்கிற கரண்ட் ப்ராசஸில் எம்ப்ளாய்மெண்ட் பேஸ்ட் கிரீன் கார்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1,40,000 தான் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. அதுலேயும் இந்தியர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7% கேப் தாங்க இருக்குது. அதுவும் ஒரு வருஷத்துக்கு 9,800 விசாஸ் தான், அதாவது கிரீன் கார்டு தான் வந்து இந்தியர்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி 10 லட்சம் பேர் வராங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் கிளியரான பிக்சரே இல்லைங்க. அதுவும் இந்தியர்கள் மட்டும் 2,68,000 பேர் ஒரு வருஷத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் எப்படி கிரீன் கார்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியலங்க. சரி, இது ஒரு புது ப்ராசஸாக கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டராக இதை கொண்டு வர முடியாதுங்க. ஏதாவது புதுசாக ஒரு கேட்டகரி ஆட் பண்ணணும்னு நினைச்சாலோ, இல்லை வந்து எம்ப்ளாய்மெண்ட் பேஸில் வந்து கேப் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை வந்து கண்ட்ரி கேப் வந்து ரிமூவ் பண்ணணும், அந்த மாதிரி எந்த மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினச்சாலும் இந்த இமிகிரேஷன் அண்ட் நேஷனாலிட்டி ஆக்டில் அவங்க வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும், இல்லை சேஞ்சஸ் கொண்டு வரணுங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்லேயும் செனேட்லேயும் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிரசிடென்ட் சைன் பண்ண முடியும். ஒரே ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. என்ன அப்படின்னா ட்ரம்ப் அவர்களோட பார்ட்டி தான் ரெண்டுத்துலேயும் மெஜாரிட்டி இருக்கிறதுனால அவங்க வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். பட் இருந்தாலும் யாரோ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து இதை முன்மொழியணும், அதுக்கப்புறம் அதை வந்து டிஸ்கஷன் போகும், டிராஃப்ட் வெர்ஷன் வரும், நிறையா டிஸ்கஷன்ஸ் மறுபடியும் அப்போ செனேட்டுக்கு போகும், மறுபடியும் ஹவுஸுக்கு வரும், இந்த மாதிரி டிபேட்ஸ்லாம் நடக்கும். இது எல்லாத்தையும் மீறி ஒரு லாவாக ரெடி ஆனதுக்கு அப்புறம் தாங்க பிரசிடென்ட் சைன் பண்ண முடியும். சரி, பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் சொல்லிட்டாரு, அவர் தான் வின் பண்ணிட்டாரு, ஸோ வந்து நம்ம இதை நம்பி நம்ம யூஎஸ்க்கு படிக்க வரலாம், ஸோ உடனே 2 வருஷம் நம்ம கிரீன் கார்டு கிடச்சிரும் அப்படின்னு நம்பி வந்தோம் அப்படின்னா அது வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு சமங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம காலேஜ் படிக்க வரணும், ஒரு அண்டர் கிராஜுவேட் இல்லை போஸ்ட் கிராஜுவேட் இல்லை ஏதாவது ஒரு டிகிரி படிக்க வரோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 40,000லேருந்து 80,000 ஏன் $1 லட்சம் கூட செலவாக வாய்ப்பு இருக்குங்க. நம்ம வந்து ஃபினான்சியலி சவுண்டாக இருக்கோம், இதை வந்து லோன் எடுக்காமல் நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னா ஓகே. ஆனால் நம்ம லோன் எடுத்துகிட்டு இங்கே ஒரு வேலை பார்த்து தான் நம்ம வந்து அதை கடனை அடைக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா இதை நம்பி நம்ம வரது ரிஸ்க்குங்க. ஓவராலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் இது வந்து ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன் எதுவுமே இல்லை, அதனால் இதை நம்பி வர வேண்டாம். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் ஒரு லாவா பாஸ் பண்ணதுக்கப்புறம் தைரியமாக இதை நம்பி நம்ம வரலாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் என்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போய் மெசேஜ் பண்ணுங்க. உங்க எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். நம்ம நட்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.